புதுச்சேரியில் ஓடும் பேருந்துகளில் பயணிகளிடம் நகைகளை திருடிய தமிழக பெண்ணை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பணம் மற்றும் சுமார் ஆறு சவரன் தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் சில மாதங்களுக்கு முன்பு கோரிமேடு பகுதியில் அடுத்தடுத்து ஓடும் பேருந்துகளில் பயணிகள் அணிந்திருந்த நகைகள் திருடு போனதாக கோரிமேடு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜு தலைமையில் வடக்கு குற்றப்பிரிவு காவலர்கள் மற்றும் கோரிமேடு காவல் நிலைய குற்றப்பிரிவு காவலர்கள் தனிப்படை அமைத்து தேடினர். தொடர் விசாரணை மற்றும் பல்வேறு இடங்களில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சார்ந்த சின்னத்தாய் என்ற பெண்ணை கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்தனர். இதன் பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மற்றும் சுமார் ஆறு சவரன் தங்க கட்டிகளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். பாண்டி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாநில திமுக மற்றும் தொமுச பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. பாண்டி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக மற்றும் தொமுச பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் குருமாம்பேட் பாண்டி நிறுவன வாயில் முன்பு நடைபெற்றது. மாநில தொமுச பேரவை அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொமுச தலைவர் அங்காளன் உட்பட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் பேசினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கறவை மாடு வழங்கியதில் ஊழல், தீபாவளிக்கு ஒன்று புள்ளி ஐந்து டன் பால் பொருட்கள் அன்பளிப்பு வழங்கியது, தேவைக்கு அதிகப்படியான ஆட்கள் இருந்தும் கொள்ளைப்புற ஆட்கள் திணிப்பு, தொழிலாளர்களின் வைப்பு நிதி ரூபாய் இருபது கோடி கட்டாமல் இருப்பது, மேலாண் இயக்குநரின் திறமையின்மையால் ஏற்பட்டுள்ள பல கோடி கடன் ஆகியவற்றை கண்டித்தும் திறமையான ஐ ஏ எஸ் அதிகாரியை கொண்டு மீண்டும் பாண்லே நிறுவனத்தை உயிர்ப்பிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. புதுச்சேரி அரசை பார்த்து தமிழக முதல்வர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய தவெக தலைவர் விஜய், ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இப்படிப்பட்ட புதுச்சேரி அரசாங்கத்திற்கும் முதலமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்தார். கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கு புதுச்சேரி அரசு நன்றாக பாதுகாப்பு கொடுத்திருப்பதாகவும் இதை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று குறிப்பிட்ட அவர், வரும் தேர்தலில் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். puducherry மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் என்றும், திமுகவை நம்ப வேண்டாம், அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். பொதுக்கூட்டத்திற்கு பனிரெண்டு மணி வரை அனுமதிக்கப்பட்ட நிலையில் பதினோரு நிமிடம் வரை பேசிய விஜய் மத்திய அரசையும் திமுகவையும் விமர்சித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற தமிழகத்தின் வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெறும் பதினோரு நிமிடங்களில் தனது பேச்சை முடித்து புறப்பட்டு சென்றார். puducherry உப்பளம் துறைமுக திடலில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பொதுக்கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. தவெகவின் கரூர் பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் பலியான பிறகு நடைபெறும் முதல் பொதுக்கூட்டம் என்பதால் பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. இந்நிலையில் சென்னையிலிருந்து கார் மூலமாக இன்று காலை puducherry க்கு புறப்பட்ட விஜய் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே சென்றடைந்தார். இதனிடையே ஐந்தாயிரம் தொண்டர்களுக்கு மட்டுமே காவல்துறையினர் அனுமதி அளித்தனர். காவல்துறையின் தடுப்பை மீறி அனுமதி சீட்டு இல்லாத தொண்டர்கள் சிலரும் திடலுக்குள் புகுந்தனர். தொடர்ந்து காலை பதினோரு முப்பது மணியளவில் பிரசார வாகனத்தில் நின்று தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த், தொடர்ந்து தேர்தல் பிரசார பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் முதலில் உரையாற்றினர். பின்னர் பிரசார வாகனத்தில் இருந்து வெளியேறிய விஜய் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து கொடுத்த புதுவை அரசிற்கும் முதல்வருக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து புதுவைக்கு மாநில அந்தஸ்து, மீனவர்கள் பிரச்சினை பற்றி உரையாற்றிய விஜய் பதினோரு நிமிடங்களில் பேச்சை முடித்துவிட்டு வாகனத்திற்குள் சென்றார். puducherry யில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவை உப்பளம் துறைமுக வளாகத்தில் இன்று நடந்த தவெக பொதுக்கூட்டத்திற்கு காலை முதல் தொண்டர்கள் வரத் தொடங்கினர். அவர்களை போலீசார் மெட்டல் டிடெக்டர் மூலமாக சோதனை செய்து கியூஆர் கோட் பாஸ் பரிசோதனை செய்து அனுமதித்தனர். ஒருவரை சோதனை செய்தபோது அவரிடம் துப்பாக்கி இருந்ததும் தெரிய வந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது. அப்போது அவர் தனது துப்பாக்கி லைசன்ஸ் இருப்பதை காட்டினார். ஆனால் போலீசார் தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு புதுவையில் அனுமதியில்லை என்று பொதுக்கூட்டத்திற்கு ஏன் துப்பாக்கி எடுத்து வந்தீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் அவரிடம் விசாரணை நடத்திய ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விசாரணையில் அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த டேவிட் என்பதும் மத்திய சிஆர்பிஎஃப் படைகள் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர் என்பதும் தெரிய வந்தது. சிவகங்கை கிழக்கு மாவட்ட தவெக செயலாளர் டாக்டர் பிரபுவின் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலராக அவர் பணியில் உள்ளார்.
டாக்டர் பிரபுவின் பாதுகாப்பிற்கு அரசு அனுமதியுடன் இரண்டு பேர் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர்தான் டேவிட் என்பதும் puducherry பிரபு பொதுக்கூட்டத்திற்கு வந்ததால் அவரின் பாதுகாப்பிற்காக உடன் வந்ததும் தெரிய வந்தது. புதுச்சேரியில் தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் ஐம்பத்தி ஆறு லட்சம் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் பிரேம்நாத், வயது ஐம்பது, தனியார் நிறுவன மேலாளர். இவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் ட்ரேடிங் செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அவர் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் ட்ரேடிங்கில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஐம்பத்தி ஆறு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து ஐநூறு முதலீடு செய்துள்ளார். பின் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. இதேபோல கூடப்பாக்கத்தை சார்ந்தவர் பகுதி நேர வேலையாக ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் இழந்திருக்கிறார். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். திருச்சி கோட்டத்தில் பொறியியல் பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் புதுச்சேரிக்கு வரும் ரயில்கள் டிசம்பர் பதினைந்தில் விழுப்புரம் சந்திப்பு ரயில் நிலையத்தில் நிறுத்தப்படுகின்றன. தென்னக ரயில்வேயின் திருச்சி கோட்ட மண்டல மக்கள் தொடர்பு அதிகாரி வினோத்குமார் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பதி புதுச்சேரி பயணிகள் ரயில் திருப்பதியில் அதிகாலை தினமும் நான்கு மணிக்கு புறப்படுகிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி இந்த ரயில் திருப்பதி விழுப்புரம் இடையே மட்டும் இயக்கப்படும். இதேபோன்று புதுச்சேரி எழும்பூர் பயணிகள் ரயில் புதுச்சேரியிலிருந்து தினமும் பிற்பகல் நான்கு மணிக்கு புறப்படும். இந்த ரயில் டிசம்பர் பதினைந்தில் புதுச்சேரி விழுப்புரத்திற்கும் இடையில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் விழுப்புரத்திலிருந்து வழக்கமாக புறப்படும் பிற்பகல் நான்கு நாற்பத்து ஐந்து மணிக்கு கிளம்புகிறது. புதுச்சேரி காக்கிநாடா துறைமுக சர்க்கார் விரைவு ரயில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பதற்கு புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு செல்லும் போது வழியில் சின்னபாபு சமுத்திரம் ரயில் நிலையத்தில் முப்பது நிமிடங்கள் நிறுத்தி வைக்கப்படும். புதுச்சேரி திருப்பதி பயணிகள் ரயில் தினமும் பிற்பகல் மூன்று மணிக்கு புறப்பட்டு செல்கிறது. இந்த ரயில் போகும் வழித்தடத்தில் டிசம்பர் பதினாறில் இருபது நிமிடங்கள் தேவைப்படும் இடத்தில் நின்று செல்லும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து நிலுவைத் தொகையையும் உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஓய்வூதியர்கள் நலவாழ்வு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஓய்வூதியர்கள் நலவாழ்வு சங்கம் சார்பில் நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகம் எதிரே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க பொருளாளர் சந்திரகுமார் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் பழனியப்பன், கோபிராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பென்ஷன்தாரர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து நிலுவைத் தொகையையும் உடனடியாக வழங்க வேண்டும். கடந்த இருபது ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள பணியிடங்களை பணியின் போது இறந்தவர்களின் வாரிசுகளுக்கு வழங்க வேண்டும். மாதாந்திர பென்ஷனை தடையின்றி குறித்த நேரத்தில் பெறுவதற்கு அரசு கருவூலம் மூலமாக பென்ஷன் வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. puducherry பாஜக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் பாஜக தேர்தல் அறிக்கை குழு நிர்வாகிகள் பட்டியல் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் விடுத்துள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு puducherry தேர்தல் குழுவை பாஜக தேசிய தலைவர் நட்டா ஒப்புதலுடன் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தேர்தல் குழுவின் தலைவராக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், அமைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பனிரெண்டு பேர் கொண்ட குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். உறுப்பினர்களாக சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், துணைத் தலைவர் அகிலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் புகழேந்தி, செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ், மீனவர் பிரிவு தலைவர் மாரியப்பன், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி ஆகியோர் மாநில தேர்தல் குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பாஸ் இல்லாதவர்களை உள்ளே அனுப்புமாறு கூறிய புஸ்ஸி ஆனந்தை பெண் எஸ்பி கடுமையாக எச்சரித்த வீடியோ வைரலாகி வருகிறது. புதுவை உப்பளம் துறைமுக வளாகத்தில் இன்று நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்திற்காக காலை முதல் தொண்டர்கள் குவிந்த வண்ணம் இருந்தனர். விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்த தொண்டர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் சென்ற நிலையில் பாஸ் இல்லாதவர்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் மைதானத்திற்குள் பாஸ் இல்லாதவர்கள் செல்ல அனுமதித்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை பெண் காவல் அதிகாரி இஷா சிங் கடுமையாக எச்சரித்தார். பாஸ் இல்லாதவர்களை உள்ளே அனுப்பிய புஸ்ஸி ஆனந்தை பார்த்து கடுமையான பெண் காவல் அதிகாரி, தான் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் எனக்கு சொல்லாதீர்கள், உங்களால் பலர் இறந்திருக்கிறார்கள் என்று ஆவேசமாக கூறினார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. தேசிய போட்டிகளில் பங்கேற்கும் குராஷ் வீரர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வருகின்ற பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி முத்திரையார் பாளையத்தில் உள்ள ஆதித்யா பாரதிதாசன் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது.
இதில் முத்திரையர்பாளையம் ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, பொறையூர் ஆதித்யா மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குப்பம் விஜயஞ்சலி பள்ளி, பாவேந்தர் பள்ளி, ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி ஆகிய பள்ளிகளை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் இந்திய பள்ளி கூட்டமைப்பு பொறுப்பாளர் பிரகாஷ், டாக்டர் ரவிக்குமார், குராஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் சீருடைகளை வழங்கி போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் பயிற்சியாளர் ஆதிகேசவன், மேலாளர் ஆனந்தராஜ் மற்றும் சிவமதி, முன்னாள் பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் இளைய நம்பி, மூத்த பயிற்சியாளர்கள் முனுசுவாமி, குணசேகர், விஸ்வநாதன், சிவன் ஞானம், மகேஸ்வரன், கோகுலராமன், பச்சையப்பன், பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இதில் பங்கு பெறும் மாணவர்கள் தேவஸ்ரீ, ஹேமா, பிரியதர்ஷினி, ரூபா, ஸ்ரீ சாதனா, ஸ்ரீ தக்ஷன், மாதவன், ரோகன், கோகுல், தேவதர்ஷன், சஞ்சய், கோகுல், பாரத், மித்ரன், விஸ்வா, விஷால், அகத்தியன், சர்வேஷ், சாருகேசன் ஆகிய மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சங்கராபரணி ஆற்றிலிருந்து வேன் மூலமாக மணல் கடத்திய நபரை போலீசார் கைது செய்தனர். செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றிலிருந்து மணல் கடத்துவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து திருக்கனூர் சப் இன்ஸ்பெக்டர் பிரியா, உதவி சப் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி மற்றும் போலீசார் நேற்று முன்தினமிரவு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது செல்லிப்பட்டு மாரியம்மன் கோவில் வழியாக வேகமாக வந்த மினி லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். இதில் சங்கராபரணி ஆற்றிலிருந்து மணல் கடத்தி வருவது தெரிய வந்தது. இதனையடுத்து மணல் கடத்தி வந்த மினி லாரியை பறிமுதல் செய்தனர். பெரியபாபு சமுத்திரம் குறுக்கு தெருவை சார்ந்த லாரி டிரைவர் ஜெயபால், வயது முப்பத்தொன்பது என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சோனியா காந்தி பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் தலைமையில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு காலை அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமத் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான், மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவும் வழங்கப்பட்டது.
Puducherry பதினான்கு பி எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலர் சரத் சௌகான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அரசு துறைகளை ஐ ஏ எஸ் அதிகாரிகள், puducherry குடிமை பணி அதிகாரிகள் கவனித்து வருகின்றனர். இந்நிலையில் பல அதிகாரிகள் ஓய்வு பெற்றதால் பல பணியிடங்கள் பொறுப்பு அடிப்படையில் ஒருவரே ஏழு முதல் ஒன்பது துறைகளை கவனித்து வருவதால் கூடுதல் பணி சுமையால் பணிகள் தேக்கமடைந்துள்ளது. இதனையொட்டி ஆளுநர் உத்தரவின் அடிப்படையில் பதினான்கு பி சி எஸ் அதிகாரிகளுக்கு கூடுதல் பொறுப்புடன் பணியிட மாற்றம் செய்தும் puducherry குடிமை பணி இரண்டாம் நிலை அதிகாரிகள் இருபது பேருக்கு தொடக்க நிலை அதிகாரியாக பதவி உயர்வு அளித்து பணியிடம் ஒதுக்கி தலைமை செயலர் சரத் சௌகான் உத்தரவிட்டுள்ளார். தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி விசிக இடதுசாரிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் நான்கு புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் தலைமை தாங்கினார். கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், அந்தோணி, மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பெருமாள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலர் தேவபொழிலன், மார்க்சிஸ்ட் எம்எல் கட்சியின் மாநில செயலர் பாலசுப்ரமணியன், பெண்கள் முற்போக்கு கழகம் விஜயா உள்ளிட்ட பலர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று முழக்கமிட்டனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆறாம் வருட ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. வில்லியனூர் வசந்த நகர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு ஆறாம் வருட ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழாவை முன்னிட்டு காலை எட்டு மணிக்கு மகா கணபதி ஹோமமும் தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு நூற்றி எட்டு நெய் அபிஷேகமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு அம்பலத்தில் பழ வகைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு படிப்பூஜையும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஐயப்பன் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.